ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா ரெண்டு தடவை உக்காந்துட்டேன்.
பாருங்க பாப்பா பேசும்போது
ஐயோப்பா கால் வலிக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆ ரொம்ப கால் வலிச்சு. நான் ரெண்டு டைம் உக்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இந்த முழு மலை ஏறத்துக்குள்ள சோஃபான்னு ஆகி போயிடும். அதாவது குழந்தைங்க உங்களால ஃபுல் மலையும் உட்காராம ஏற முடியும். ஆனா எங்களால ஏற முடியுமா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. எங்களால ஏற முடியுமா? சரி, இப்ப இவ்- என்னோட எம்கே மாமா பேச போறாங்க.
நாம என்ன பேச. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் பாதி மலையை தாண்டிட்டோம். தாண்டிகிட்டே போயிட்டே இருக்கிறோம். ஒன்றும் சமாளிக்க முடியல இன்று. ஏன்னா வந்து இந்த தடவை மொதல் தடவை வந்து நம்ம வந்து கிரிவலம் சுற்றுறோம். இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கூட்டத்தெல்லாம் அலமோதுறாங்க. பக்தர்கள்லாம் திருநீர் வாங்குறதுக்கு அலமோதிட்டு இருக்காங்க. இல்லை, பிரசாதம் வாங்க அலமோதிட்டு இருக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழம் கூட்டம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. Where is my sister? எங்கள் சிஸ்டர் இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக நடந்துகிட்ருக்கோம். சாரி, ரெண்டு மணி நேரம் சொல்ல முடியாது, ஒரு அஞ்சு நிமிஷமாக நடந்துகிட்ருக்கோம். இந்த பாப்பா வேறு என்ன தர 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 தரன்னு இழுத்துட்டு போகுது.
ஸ்பீடா போலாம்.
இப்போ போ, கம்முட்டு பாப்பா. எவ்வளோ நேரத்தில் நம்ம வந்து இதை வந்து முடிக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளும் வெறிகண்டு ஓடிட்டு இருக்கோம். அப்புறம் பொறுமையாக போ பாப்பா, காலு வலிக்குது பாப்பா.
எனக்கு காலே வலிக்கல.
ஏ பாப்பா, நீ செருப்பு போட்டிருக்க, உனக்கு வலிக்காது. இப்போ வந்து நீங்கள் வந்து சப்போஸ் வந்து கிரிவலம் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வரலாம்.
அம்மா பாருங்க,
ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது குட் எக்ஸசைஸ் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குது.
நான் பேசுறேன் நான் பேசுறேன்
அப்புறம் வந்து என்னோடய பாப்பா பேசணும், அதாவது என்னோடய பாப்பான்ற என்னோட அக்கா பொண்ணு பேசணும்னு ஆசைப்படுது. பாருங்க, காமிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்க்கலாம் அஹ் நாங்க எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணோமோ நீங்க
போன கேமராவை பேசிக்கிறேன்.
நீங்களே பார்க்கலாம் நாங்க எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணலான்ட்டு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்க அஹ், அதாவது எல்லா கோயிலுக்கும் போகலாம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மேலே உச்சி போனா கூட நம்மளுக்கு சாப்பிட ஏதாச்சும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாச்சும் இப்போ தண்ணி தாக எடுத்துச்சுன்னா நீங்களே வீட்ல இருந்து கொண்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட சின்ன ரெக்வஸ்ட் தான். Thank you.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் வந்து வெறித்தனமாக போயிட்டுருக்கோம். அதை வெறித்தனம்னு சொல்ல முடியாது, வேக வேகமாக போயிட்டுருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா பக்த கோடிகள் அனைவரும் எல்லாரும் கிரிவலம் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏ பாப்பா பொறுமையாக போ பாப்பா, கால் வலிக்குது பாப்பா. பாப்பா என்ன தர தரன்னு இழுத்துட்டு இருக்குது. அக்கா பொண்ணுங்கிட்ட சரியான சேட்டைங்க, சரியான சேட்டை பண்ணுறாங்க, ஒன்றும் சமாளிக்க முடியல. சரி, உங்களுடைய உங்கள் எங்கள் எங்கள் கூட வந்த ரிலேஷன் யாரையும் காணோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே கோலாகலமான கூட்டம் வந்திருக்கும். இவன் எங்கள் சிஸ்டர் தர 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 வந்துட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நான் லைவாக ஷோ பண்ணலாம். அம்மா நாமளும் நடந்துகிட்டே இருக்கோம், மேலே நடப்போம். பார்த்தீங்கன்னா போலீஸ் கூட்டத்தோடு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோயில் பாருங்களேன்.
சூ அமைதி இந்தா இப்போ பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் நான் வரும்போது ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். ஒரு த்ரில்லிங் த்ரில்லிங்காக இருக்கும்.
நீ இப்படிலாம் பேசுனீங்க வச்சுக்க, அவ்வளோதான், ஆடிட்டு ஓடியே போயிடுவான். ஹாய் கைஸ், நம்ம வந்து இப்போ பாதி தூரம் இப்படி சர்வே பண்ணியாச்சு. எல்லாம் இருக்கிற கோயிலெல்லாம் வந்து எல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே அவ்வளோ கூட்டம் தெரியுது. நாமளே இப்போ வந்து நாலு நிமிஷம் லைவ் போயாச்சு. நாலு நிமிஷத்தில் எவ்வளோ தூரம் நடந்திருக்கோம் உங்களுக்கே அப்படி தெரியும். ஸோ எல்லோரும் வந்து எல்லாருமே வந்து வர வழியில் எல்லோரும் சாமி கும்பிட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரிவலம் முடிய வந்து எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும் அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இங்கே வந்து கூட்டம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி, அதனால் வந்து இன்றைக்கி தான் குரோதி வருடமாக்கா இந்த வருஷம் பௌர்ணமி, அதனால் வந்து இன்னைக்கு கூட்டம் வந்து ஏறத்தாழ்வா அதிகமாக இருக்குது. கிளாரிட்டி இல்லாட்டி போயிட்டு போகுது. ஆ ம் குரோதி வருடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவு சித்ரா பௌர்ணமி வந்துட்டு ம் வந்து வெறித்தனமெல்லாம் போயிட்டே இருக்கிறாங்க. பக்த கொடிகள் அனைவரும் வந்து நல்லா போயிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதை எவ்வளோ நேரம் சர்வை பண்ணுவோம் அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். இங்கே ஒரு பாப்பா வந்து என்னை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குது. ஏன்னா வேறு யாரும் கிடையாது, எங்கள் அக்கா பொண்ணு தான். எங்கள் அக்கா பொண்ணு சரியான டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்குது என்ன. ஒரு செகண்ட் கூட நம்ம நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்குது பாப்பா.
நம்ம பாருங்க, கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம ஒன் கே ரீச் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா அவ்வளோ தூரம் என்னால் வந்திருக்க முடியாது. நம்ம அடுத்தது எப்படி ஒரு டூ கே ரீச் பண்ணுவோம், அதுக்கு மேலே வந்து எப்படியாவது ஒன்று நம்ம மேலும் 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 வந்து வளர்கிறதுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு மட்டும்தான் காரணம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்கச்சக்கமான இது இருக்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து சப்போஸ் வந்து கிரிவலம் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கூட்டத்தோடு போகும்போது வந்து உங்களுக்கு டயர்ட்னஸ்ஸே சுத்தமாக இருக்காது. சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட்டில் வருதுங்க, எல்லோரும் நடந்து வந்துட்டுருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு ஒரு ஏழு நிமிஷம் போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு டயர்ட்னஸ்ங்கிறது வந்து ஒன்று அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். வந்துட்டுருக்காங்க வந்துட்டுருக்காங்க அம்மா. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ டிராஃபிக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டிராஃபிக் தான், சரியான டிராஃபிக்கு.
அம்மா, இங்க இங்க கொஞ்சம் திருப்புங்க என் பக்கம்.
இருப்பப்பா. எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் கூட்டம் இருக்கும். கொடுத்துட்ருக்காங்க. ம் எல்லோரும் வந்து அளவுக்கு மீறி தன்னுடைய தீவிர பக்கத்தோட நட சாரி தீவிர பக்தியோடு நடந்துட்டு இருக்காங்க. இந்த இங்கே ஒரு பாப்பா என்ன பேசணும்னு நினச்சிட்டு இருக்குது. அப்படியே கொஞ்சம் பேசுங்க. ம் பேசு பாப்பா.
ஹாய் ஹாய் ஹாய். அதாவது இந்த இந்த இது சுத்தணும்னா ஐயோ உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெ இந்த மலை வந்து சுத்துறதுக்கு எவ்வளோ பெருசுன்ட்டு. அதே மாதிரி சுத்துறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து வேணும். அதை கொஞ்சம் ஏற்றிக்கிட்டு வந்துருங்க. இது என்னோட சின்ன ரெக்வஸ்ட் தான். Thank you.
Welcome.
எப்படி
இருப்பாப்பா.
ஓகே, எக்ஸசைஸ் எல்லாம்
எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கூட்டம் போயிட்டுருக்குன்னு. நம்மளது வந்து எட்டு நிமிஷம் லைவ் போயிடுச்சு. ஓகே ஓகே. அதே மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு நம்ம ஒரு கொஷின் கேட்குறோம்.
திரும்ப மாட்டேன், திரும்ப மாட்டேன். ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, யாருன்னு தெரில,
யாருன்னு பாரு.
யாருன்னு பார்க்க முடியாது. ஆனால் யாருன்னு தான் தெரில. பத்து நிமிஷம் லைவ் போயிடுச்சு.
நீங்க தண்ணி கொடுத்தாங்கன்னா வாங்கணும்.
ஆமாம்,
இந்தாங்க, இவ்வளோ தண்ணி தான் மீதி இருக்கு.
சரி.
வெங்கடேசன் தண்ணி.
ஓகே, ஒரு பத்து நிமிஷம் இது பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, ரெஸ்ட் எடுங்க.
ரெஸ்ட்.
அடுத்தது ஒரு நல்ல ஒரு லைவோட சந்திக்கலாம். Bye guys.
ம்.
இது எப்படி ஷேர் பண்ணுறது
நான் வந்து சொன்னேன்ல, போன வருஷம் பௌர்ணமி எப்போ வந்துச்சு
தெரிலப்பா, தெரிலப்பா,
பாருன்னு.
தெரியல.
நான் எப்படி இவ்வளோ தூரம் வந்தேன்னே தெரியல. கையை பிடிச்ச ஓடி வந்தா லைவ் எடுத்தேன். லைவ் எடுத்தா ஸ்பீடாக வர மாதிரி இருக்கு.
போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நீ இப்படி இப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னா அப்புறம் உங்க எத்தனை பேர் பார்ப்பாங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும் இப்போ நாங்கள் பாதி மலை ஏறி முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நாங்கள் காவாசி மலை தான்
நான் இது எப்படி நான் எடுத்து நான் எப்படி நான் போட?
காவாசி மலை தான் ஏறணும்.
ஏய், அது ஓர போகாத, மண்ணா இருக்கு, ஏதாவது இருக்க போகுது கல்லு கில்லு.
இப்போ இப்போதைக்கு இப்போதைக்கு நாம
நீ இந்த சைடு வா, இந்த சைடு திரும்ப போ. ஐயோ
இப்போ நாம கொஞ்சம் நீங்களே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ வியூஸ் அங்கே இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
தாய் திரும்பப்பா.
அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ நாங்கள் எவ்வளோ சப்போர்ட் நீங்க எவ்வளோ சப்போர்ட் பண்றீங்களோ அவ்வளோதான் அவ்வளோதான் எங்க அவ்வளோ
ஓகே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து திருச்செங்கோடு மலை கிரிவலம் போயிட்டே இருக்கோம்.
கொத்து கொத்தா தொங்குது.
கொத்து கொத்தா தொங்கு. ஆமாம், கொத்து கொத்தா தொங்குது.
பறிச்சுட்டு வருவோமா?
பறிச்சுட்டு வருவா, பறிச்சுட்டு.
ஆமா,
குழந்தைக்கு மாங்காய் வேணுமா? மாங்காய்.
ஒரு மனுஷன்
ஏப்பா அப்படியே போலாம்பா. பாப்பா அப்படியே போலாம்.
பறிச்சுட்டு போவோம்.
இரு இரு பாத்துரு. அம்மா அடி.
அப்பா ஒரே ஒரு மாங்காய் பறிச்சுட்டாங்க.
ஆ ஒரு மாங்காய் பிரிப்பேன். எட்டாது நமக்கு.
எட்டும் எனக்கு எட்டும்.
உனக்கு எட்டாது, நம்மளுக்கே எட்டாது, எனக்கே எட்டாது.
எட்டாவது சாமி. கடையில வேணா சொல்லு, காசு போட்டு வாங்கி தரேன்.
பாத்தீங்களா, இது வந்து என்ன மரம் அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்ன மரம்ன்றதை தெளிவாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
எத்தனை எத்தனை மாங்காஸ்ன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மாங்கான்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்கச்சக்கமான மாங்காய் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடமும் நம்ம இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ம மல் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா மரம், இந்த
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் ஃபுல்லாக இருக்கு.
இங்க இந்த பக்கம் திரும்பி பார்த்தா மரம், இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த பக்கம் திரும்பி பார்த்தா மரம், இந்த பக்கம் திரும்பி
ஆ
எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற மாங்காய் தான் சுத்தி ஏதாவது
சாதம் சாதம் எட்டுல. ஏ ரெண்டு பேரும் லைவ் வந்துட்டாங்கப்பா. ரெண்டு பேரும் லைவ்.
இங்க
தண்ணி புடி வெங்கடேஷ்.
நான் லைவ் எடுக்கிறேன், நான் லைவ் எடுக்கிறேன்.
அது யார் பிடிக்கிறது? செல்ஃப் செல்ஃப் லைவ் விடு. ஆ
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்,
அதாவது வந்து ஃபோன் கேமரா இப்படி பிடிக்கணும். ஆ
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம், என்னால் சமாளிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்பயே நான் சொல்லிக்கிறேன், ப்ளீஸ் வீட்டிலேருந்து ஏதாச்சும் சாப்பிட எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது
ஏய் இங்கெல்லாம் ஃபுல்லா அன்னதானம் தான் நடக்குது சாமி.
இங்கே அனாதனம் நடக்கும், ஆனால் உங்களுக்கு அது சேராதுன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
சாரி,
என்னோட சின்ன ரெக்வஸ்ட், ப்ளீஸ் நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு சேரலைன்னா நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் எங்கள் சின்ன பசங்க மட்டும் ஏறினாங்க, சின்ன பசங்க ஏறினாங்க. அதான்
சின்ன பசங்களும் நிறைய வர்றாங்க.
சின்ன பசங்க நிறைய வராங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கே அது தெரியும் எத்தனை சின்ன பசங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எத்தனை சின்ன பசங்கன்ட்டு உங்களுக்கே தெரியும்.
நீ நீ
இங்கே பாருங்க, எத்தனை சின்ன பசங்க போகிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு உங்களுக்கு இப்போ இப்போ எங்கள் அம்மா இப்போ எங்கள் அம்மா பாருங்க, இப்போ இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் அம்மா. இது அவ்வளோ. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் ஒரு மண்டபம் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்களேன், அங்கே நீங்கள் உங்களால் பார்க்க முடியும்னு எனக்கு நினைக்கிறேன். அது கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சின்ன குழந்தைங்க இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலை ஏறுறது கஷ்டமோ கஷ்டம். இப்போ என்னோட மாமா பேச போகிறாங்க.
வெற்றி வெற்றி. ஏ கம்முனு பாப்பா, என்
ரெண்டு பேர்
நிறைய
ஃபேஸ்ல காமிக்காத.
வந்துட்டாங்க.
பேசி வச்சிருக்கிறான்.
எல்லாம் ஃபேஸ் கம்மன் கம் கம்மன் கம்முனு பாப்பா. ஃபேஸ் கொண்டு நீங்க முடிஞ்சு காமிக்கிற.
ஓ, என் ஃபேஸ வேற காமிக்கிறான்.
நான் சின்ன பசங்க பேச
போலாம் போலாம். எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒண்ணுன்னு நினைக்கிறேன். எங்க அக்கா
ஒன்று ஒன்று வந்தாங்க, இப்போ ரெண்டு வந்துட்டாங்க. நான் பார்க்கும்போது ஒன்று இருந்தாங்க.
வந்துட்டு வந்துட்டு போறாங்கப்பா.
வந்துட்டாங்க. அர்ச்சனை எவ்வளோ பண்ணிருக்காங்க.
ஆமா காட்டுவாங்க அர்ச்சனை எவ்வளோ பண்ணியிருக்காங்க.
உன் ஃபேஸ் காமிச்சே ஆகணுமா பாப்பா? போ போ வா. போலாம் போலாம் போலாம்.
ஒன்று செல்லுதாங்க,
போ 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 போ.
ஒன்று செல்லுதாங்க.
ஆமா எப்படி போனோம்?
போ நேரம்.
மறுபடியும் ஃபேஸ் காட்டுங்க.
காமிச்சிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு என்ன தெரியுமா, எப்ப பார்த்தாலும் யாருடா இவ பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். என் பேர் தான் சமுத்ராசினி. நான் ஃபோர்த்து போகிறேன். நான் அதாவது நான் என் பேர் சமுத்ராசினி. உங்களுக்கு எல்லாம் டவுட் இருக்கும், எனக்கே தெரியும்.
ஏப்பா இப்படியே போயிட்டாங்கப்பா.
ஆனா இங்க பாருங்க,
நான் கவனிக்கல.
இது இதை டவுட் கிளியர் பண்ணதை நான் இப்போ இது பண்ணேன். இப்போ ஷோகேஸ்
என்னத்த போய் ஷோ பண்ண? என்னத்தா போய் ஷோ பண்ற?
பஸ்ஸை பிடிச்ச போயிருந்தா கூட
பஸ் புடிச்சு போவாங்க, பஸ் புடிச்சு.
அழகா இருக்கும். அங்கே அந்த அது முடிச்சா தானே லாஸ்ட்.
ஆச்சுக்கணும் ஆச்சுக்கணும், வந்துட்டோம் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம்.
அதே ரெண்டு பேர் லைவ் வந்திருக்காங்க. யாருன்னு தெரியலப்பா. ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
பரவாயில்ல, பரவாயில்ல, இருக்கும்.
இருக்கு இருக்கும். ரெண்டு பேர் லைவ் வந்துருக்காங்க.
உங்க ஃபோன் தாங்க, நான் உங்க ஃபோன்ல லைனுக்கு வரேன்.
என் ஃபோன்லலாம் லைவ் போக முடியாது. ஒரே இதில் ரெண்டு இதுக்கு லைவ் போக முடியாது. ஆனால் நம்ம இப்படி போகலாம். அம்மா முருகா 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 முருகா. ஆ அம்மா ஏக்கா ஒண்ணுமே இல்லைக்கா, வாக்கா. எங்க அக்கா பார்த்தீங்கன்னா
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஓடி போனா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. உங்களுக்கு பேசுமா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஓடி போனா ஒண்ணுமே தெரியாது.
ஆமா ஆமா. ஏன்னா இவங்க வந்து செருப்பு போட்டு வந்திருக்கு.
ஆமா, நானும் ஓடிக்கிட்டே எனக்கு தெரியும்.
ஏன்னா இவங்க வந்து செருப்பு போட்டு வந்திருக்கிறாங்க. அதனால நல்ல வசனியா பேசுவாங்க. ஆனா நாம அப்படி கிடையாதுங்க.
ஆமா, நான் செருப்புல போட்டு வந்திருக்கேன், உங்களுக்கே தெரியும். இங்க பாட்டுங்க,
பாருங்க, காலில் செருப்பு போட்டு வந்திருக்காங்க. அதனால இவங்க ஓடுனா ஒண்ணுமே தெரிவிக்காது.
நான் எதுக்கு போட்டு வந்திருக்கேன்னா, எங்க அம்மா வந்து கைங்கெல்லாம் கல்லு குத்தா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் ஐயோ கல்லு குத்தனா நம்மளுக்கு செருப்பு தான் முக்கியம், நம்மளுக்கு காலு செருப்பு இருக்கிறது தான் முக்கியம்.
இங்க பாருங்க, இப்ப வந்து கிரிவலத்துல பாதி இடத்துக்கு வந்தாச்சு. இது எந்த இடம், என்ன லொக்கேஷன் அது தெரில. மொத்தத்தில் பாதி தூரம் வந்தாச்சு. இன்னும் மீதி பாதி இருக்கு. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம்.
அனைவரும் ஆத்தாடி ஆத்தா பாப்பா வா பாப்பா.
அங்க பாருங்க மம்மி,
வருவாங்க வருவாங்க மம்மி வருவாங்க.
பேக் வாக்கிங்.
பாருங்க பேக்வேர்ட்ஸில் அங்கே பாப்பா பாப்பாவை போய் இடிக்க போகுது பாப்பா.
இப்ப நான் பேக் வாக்கிங் அடிச்சா உங்களுக்கே பார்க்க மாட்டேன்.
பேக்வேர்ட்ஸில் இடிக்கிறேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்ப பாருங்க என்னோட போச.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்காக ஐஸ்கிரீம் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்காக அடா ரெடி ஸ்டாக்காக ஐஸ்கிரீம் வந்து சேல்ஸ் பண்ணாங்க.
காணா
சளி பிடிச்சிக்கவா, சளி பிடிச்சிக்கமாப்பா கம்மைன்.
மம்மி காணா.
மம்மி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. மம்மி காணா காணாங்கிற
எங்க வராங்க?
மம்மி பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. வா.
அதேதான்
ஓகே
வந்து நான் அங்க போய்
நம்ம ஏ பாப்பா ரிவர்ஸ்லாம் ஓடாத பாப்பா. இங்கே ஒன்று கிரிவலம் போகிறேன்னு சொல்லிட்டு ரிவர்ஸில் வந்து வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்குது.
உங்களுக்கே தெரியும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன். ரிவர்ஸ்ல நடந்துட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி நடக்குது ஒண்ணுமே தெரியாது, உங்களுக்கே தெரியும்.
என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பாப்பா பேசிகிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க.
மாங்காய் மாங்காய் வாங்கிக்கலாமா?
என்னது
மாங்க மாங்காய்
மோர் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். மோரா தண்ணியா? தண்ணி கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, என்ன தண்ணி கொடுக்குறாங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க மாமாக்கு.
என்னத்தை போய் பேசுறது, என்னத்தை போய் பேசுறதுன்னு கேட்குறேன்.
ஃப்ரெண்ட்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை, கம்முனு இரு. இங்கே ஒன்று ஒரு வாண்டு வந்து ஒரு வேலைத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான். இப்படிதான் பாப்பா விழுவேன். ஏன் பாப்பா அமைதியாக இருக்க மாட்டேன்?
ரிவர்ஸ் ஆகிங்
ரிவர்ஸில் வாக்கிங் வர்றது ஓகே, பின்னாடி பார்த்து வரணும்ல.
அது எனக்கு ரிவர்ஸ் ஆகிங் வந்தா இங்கதான் தெரியும் எனக்கு. எங்க இங்க முன்னாடியே தெரியும்.
சரி ஓகே போதும்.
இவ்வளோ பிளாக் எடுத்துட்டோம்.
ம் வீலாகு எடுத்தோம், வீலாகு.
நான் இன்னொரு ஜாக் ஹைலைட். இந்த பக்கம் பார்த்தா மரம், இந்த பக்கம் பார்த்தா மரம். ஏண்டா முன்னாடி பார்த்தாலும் மரம். அப்பப்ப அந்த மரத்தை தான் வெட்டிட்டு இருக்காங்க. இங்க மட்டும் எப்படி இவ்வளோ மரம் வந்து? அம்மா காணான்னு சொல்லிட்டு இருக்கேன்ல,
இரு பாப்பா.
கண்ணு கட்டின தூரத்துல காணா.
போன் அடிக்குது.
எங்க சிஸ்டரை காணோம்?
அதான் நானும் சொன்னேன், நீங்க தான் கேட்காம முன்னாடி வந்துட்டே இருந்தீங்க.
ஃபோன் அட்டன் பண்ணி பார்ப்போம்.
நான் அப்பயே சொன்ன கண்ணு கெட்ட தூரத்துல காண காண நீ பிளாக் எடுத்துல நின்று.